Welcome back to my channel. பாருங்கள், நம்ம வந்து பீஃபில் வந்து கிரேவி செய்ய போகிறோம். ஃப்ரெஷ்ஷாக பீஃப் வாங்கிட்டு வந்துக்கிறோம். ஒரு கேஜி இருக்கும். ஒரு கேஜியில் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி சேர்த்து பார்க்கலாம். இதை வாங்கிட்டு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி கழுவி வச்சுருக்கிறோம். பாருங்கள், குக்கரில் தான் செய்ய போகிறோம். அடுப்பு பற்ற வச்சிட்டோம். ஒரு நூறு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, வாசனை பொருள் ஒரு ரெண்டு ரெண்டு பீஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துன்னு ஒரு நாலு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதில் வந்து ஒரு கொத்து கொத்தமல்லி நல்லா கழுவிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு நாலு தக்காளி நல்லா பெரிய பெரிய தக்காளியை எடுத்து ஒரு நாலு தக்காளி தக்காளியை நல்லா கழுவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா மூடி போட்டு வேக வச்சுக்கலாம்.
ஐயா.
பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சோம். வேக வச்ச பிறகு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வெங்காயம் த தக்காளி வந்து நல்லா குழஞ்சி வரணும். குழஞ்சி வந்த பிறகு அடுத்து நம்ம சேர்க்கலாம். பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம்.
எங்க போயிருந்தீங்க?
பாருங்கள், ஒன் கேஜி பீப்புங்க. நம்ம வாங்கிட்டு வந்து சுத்தமாக கழுவி கட் பண்ணி வச்சு இருக்கிறோம். அதை நம்ம சேர்த்துக்கலாங்க. ஒன் கேஜி பீப் நல்லா கொழுப்பு கறி வாங்கிட்டு வந்துருக்குதுங்க. சூப்பராக இருக்குது. இதை வந்து நம்ம வேக வச்சு சூப்பு தண்ணியோடு சேர்த்து இதில் தாளிப்பு செஞ்சால் அது கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியாக தான் இருக்கும். அதனால் வந்து நம்ம அப்படியே ஃப்ரெஷ் கறி அப்படியே நம்ம சேர்த்து இந்த தாளிப்பில் மிக்ஸ் பண்ணால் அதில் வந்து சூப்பு இறங்குனா அந்த ஃப்ளேவர் வந்து டேஸ்ட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வேக வச்சு சேர்க்கறது கொஞ்சம் டேஸ்ட் கம்மி தான். நம்ம கறியை வந்து அப்படியே மசாலா கூட சேர்த்தா அதில் சூப் இறங்குச்சுன்னா அந்த டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, கரம் மசாலாங்க. கரம் மசாலா ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
குளிக்கிறியா? தண்ணி குண்டால.
தனியாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ம மட்டன் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா ஒன்றரை ஸ்பூனு, தனியாத்தூள் ரெண்டு ஸ்பூனு, மட்டன் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நம்ம மிளகாய் தூள் வந்து ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. ஏன்னா ஒரு கிலோ மீட்டு.
என்ன பையன் கிரிக்கெட் கூட பார்க்குறான் உன் பையன்?
ம்.
என்ன மீன?
கரண்டிக்குது பாருங்க.
பாருங்கள், இதில் வந்து நம்ம கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, ஒரு ரெண்டு பச்சை மிளகா அதை கறி சேர்க்கறதுக்கு முன்னே சேர்த்துட்டுருக்குறாங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா அது மூணு தான் நல்லா ஃப்ளேவர் டேஸ்ட் நல்லாயிருக்கும். காரத்துக்கு ஒரு ரெண்டு பச்சை மிளகா சேர்த்தா அந்த பச்சை மிளகா டேஸ்ட் வந்து அது இன்னும் நல்லாயிருக்கும்.
ஏய், கிரிக்கெட்டை பாப்பா.
பாருங்க, நம்ம வந்து தண்ணி ஊற்றலைங்க. தாளிப்பு போட்டோம், கறி போட்டு மிளகாய் தூள் போட்டு குக்கரை லாக் பண்ணிட்டோம். ஒரு அஞ்சு விசில் விட்டு அதுக்கப்புறமா நாங்கள் நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாங்க. தண்ணி ஊற்றலை, ஏன்னா கறியில் வந்து ஆட்டோமேட்டிக்காக தண்ணி விடும்.
மீனே.
அதனால் தண்ணி ஊற்றலை. அதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்க, அஞ்சு விசிலுக்கு அப்புறம் குக்கரை நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம். நம்ம வந்து தண்ணி ஊற்றலைங்க. நல்லா பார்த்துங்க, தண்ணியே நம்ம சேர்க்கலை. அஞ்சு விசிலுக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணோம். இந்த பாருங்கள் எந்த அளவுக்கு வந்துக்குது கிரேவி, தொக்கு தொக்கு பீஃப் ஃப்ரை எந்த அளவுக்கு அட்டகாசமாக வந்துக்குது பாருங்கள். பீஃப் கிரேவி ஃப்ரை எல்லாம் ஒன்று தான். எவ்வளோ அல்டிமேட்டாக வந்துக்குது பாருங்கள். தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த மசாலாவோட நம்ம கறி சேர்த்தோம். இந்த கறியிலேருந்து வந்து அந்த சூப்பு தண்ணி தான், அந்த தண்ணியிலே வந்துக்குது கறி. அதனால தான் இவ்வளோ எம்மியாக வந்துக்குது. இந்த மாதிரி நீங்கள் பீஃப் ஃப்ரை கிரேவி தொக்கு வந்து நீங்கள் செய்யணும்னா இப்போ நம்ம ஒரு கிலோவில் அளவு சொல்லியிருப்போம். அந்த அளவு ஃபாலோ பண்ணி நீங்கள் செஞ்சிங்கன்னா வீட்லேயே ரொம்ப டேஸ்டியாக செய்யலாம். இதெல்லாம் பெரிய பெரிய ஹோட்டலுங்களுக்கு கிடைக்குங்க.
பெரிய பெரிய ஹோட்டலில் செய்வாங்க இந்த மெத்தடில், அந்த மெத்தட் செஞ்சுக்கிறான்.
ஆபத்து என்பது கவலை தரும் செய்தி. புதிய தலைமுறைக்காக ஒளிப்பதிவாளர்
நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி கறி எடுத்தீங்கன்னா, பீஃப் எடுத்தீங்கன்னா, Beef mutton இது ரெண்டுத்துலேயுமே செய்யலாம்.
Ezhil.
சிக்கனில் கூட செய்யலாங்க.
இனி அடுத்தடுத்த
மூணுமே நான்வெஜ் ஐட்டத்தில் பீஃபு மட்டனு சிக்கன் மூணுத்துலேயும் செய்யலாம். தண்ணி சேர்க்கக்கூடாது. ஒரு கிலோ எடுத்திங்கன்னா நம்ம என்ன அளவு ஃபாலோ பண்ணணுமோ அந்த அளவை ஃபாலோ பண்ணி நீங்களும் வீட்டில் செய்யுங்க. ஹாஃப் கேஜி எடுத்தால் அதுக்கேற்ற மாதிரி குறைச்சிங்க.
செயல்பட வேண்டும்
ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லா நம்ம ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி செஞ்சுருக்கிறோம்.
இலங்கை அரசால் கைது
எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து சாதத்தோடு சாப்பிட்லாம். ரசம், பருப்பு சாதம் இதுக்கெல்லாம் நம்ம கூட வச்சுன்னு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. சப்பாத்தி, தோசை, இட்லி, இடியாப்பம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதேமாதிரி நம்ம சேனலை பா பாருங்கள். நம்ம சேனலை பார்த்துட்டு சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். சூப்பரான சுவையான அல்டிமேட்டான பீப் ஃப்ரை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம்.
இது தொடர்பாக ஆளுநர் மாளிகை வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், மீனவர்களின் கவலைக்கு காரணம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கில் போடப்பட்ட அநியாயமான ஒப்பந்தமே என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. கச்சத்தீவு கடற்பகுதியில் நமது மீனவர்களின் பாரம்பரிய மீன்பிடி உரிமையை பறித்ததன் மூலம் மத்தியிலும் தமிழ்நாட்டிலும் அப்போது ஆட்சியில் இருந்த அரசுகள் பெரும் பாவத்தை இழைத்தன என்றும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மேலும் மத்திய அரசை குறை கூறுவதற்கு பதிலாக ஆக்கப்பூர்வமான அணுகுமுறையை மாநில அரசு செய்ய வேண்டும் எனவும் நடந்த தவறுகளை சம.
நன்றி.